Hi hello welcome guys. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா Basics of accounts, அதாவது அக்கௌண்ட்ஸோட பேசிக்ஸ். ஓகேங்களா? இப்போ நார்மலாக நம்ம 10th வரையுமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ் தான் படிச்சிருப்போம். ஸோ மேக்ஸ்க்கு அப்புறம் 11th 12th தான் வந்து இப்போ காமர்ஸ் குரூப் செலக்ட் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த அக்கௌண்ட்ஸ்னு ஒரு சப்ஜெக்ட் மென்ஷன் ஆகிருக்கும். சொல்லப்போனால் காமர்ஸ் குரூப்போட மேஜர் சப்ஜெக்டே பார்த்திங்கன்னா இந்த அக்கௌண்ட்ஸ் தான். ஸோ அக்கௌண்ட்ஸுங்கிறப்ப நம்மளுக்கு டவுட்ஸ் வரும். அதாவது நம்ம 10th வரையுமே வந்து மேக்ஸ் தான் படிச்சிருப்போம். இது மேக்ஸோட வந்து கஷ்டமாக இருக்குமா, இல்லை எப்படி இருக்கும், ஸோ ஈஸியாக இருக்குமான்னு ஒரு டவுட்ஸ் இருக்கும். டவுட்ஸுங்கிறதோட அது ஒரு விதமான ஃபியர். ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே ஸ்டார்டிங்கில் அது இருக்கும். பட்டு போக போக அது உங்களுக்கு இதாகிடும். ஏன் அப்படின்னா மேக்ஸ் அளவுக்கு இது அக்கௌண்ட்ஸ் அவ்வளோ டஃப்பாக இருக்காது. ஸோ அக்கௌண்ட்ஸை பொறுத்தவரைக்கும் புரிஞ்சுக்கிறது ஈஸி. ஸோ அதுக்குன்னு ஒரு சர்டைன் ரூல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கான சொல்யூஷனை நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்குவீங்க. வேறு ரொம்ப டிஃபிகல்ட்டாக மேக்ஸ் ஃபார்முலாஸ் மாதிரிலாம் இருக்காது. ஸோ ஃபஸ்ட்டு அந்த அக்கௌண்டிங்னா என்ன, அப்புறம் அந்த அக்கௌண்ட்ஸோட பேசிக்ஸ் ப்ராசஸ் என்ன, அதுக்கப்புறம் அதோட டைப்ஸ் என்ன, அதுக்கப்புறம் அதோட ரூல்ஸ் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோஸில் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? First, what is accounting? Accounting is the process of recording, classifying, summarising and interpreting the financial transactions. So நார்மலாக உங்களுக்கே டவுட்ஸ் வரும். அதாவது அக்கௌண்டிங்னால நம்மளுக்கு என்னன்னு தெரியல. இப்போ ஸ்டார்டிங் பிகினராக இருந்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட்ஸ்னால நம்மளுக்கு என்னன்னு தெரில, அதோட ப்ராசஸ் இந்த நாலுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அக்கௌண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த 4 ப்ராசஸ் மட்டும்தான் ஓவரால் அக்கௌண்டிங்கே. ஃபஸ்ட்டு ப்ராசஸ் நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ப்ராசஸை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். First recording. Recording is the first step in accounting. So இதுதான் பிள்ளையார் சொல்லி மாதிரி அக்கௌண்ட்ஸுக்கே. ஓகேங்களா? ரெக்கார்டிங்னா ஒன்றும் பெரிய எப்படி சொல்கிறது, ரொம்ப பெரிய டஃப்பான விஷயம்லாம் இல்லை. இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இப்போ நார்மலாக ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனோ இல்லை ஏதோ ஒரு காது குத்தோ இதேமாதிரி ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம போகிறோம்னு வச்சுங்களேன், அங்கே வந்து இந்த வீடியோ கவரேஜ்னு ஒரு விஷயம் பார்த்துருப்பீங்க. அதேமாரி ஃபோட்டோஸ் ஆல்பம்ஸ்லாம் வந்து ரெடி பண்ணுறதுக்காக ஃபோட்டோ கவரேஜ் இருக்கும். இது எதுக்குன்னு உங்களுக்கு என்னைக்காச்சும் தோணியிருக்கா? ஸோ அது எதுக்கு அப்படின்னா நம்மளோட ஒரு மெமரிஸ்க்காக. இப்போ 2020 வந்து ஒரு ஏதோ ஒரு மேரேஜோ இல்லை ஏதோ ஒரு வீடு குடி போகிற ஃபங்க்ஷனோ ஏதோ ஒன்று நடக்குது அப்படிங்கிறப்போ ஒரு 5 வருஷம் 6 வருஷம் கழிச்சு நம்ம அந்த ஃபோட்டோஸை பார்க்குறப்ப நம்மளுக்கு ஒரு மெமரிஸ் சேவ் ஆகும்ல, நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும்ல. அதேமாதிரி அந்த ஹாப்பினஸ்க்காக தான் அந்த வீடியோ கவரேஜுங்கிறது நம்ம பாஸ்ட்லேயே யோசிச்சு அப்போ அந்த கரண்ட்லேயே நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம். அதேமாதிரி தான் அதில் ரெக்கார்டிங்கிறது இது அக்கௌண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 2020 நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ 2025 ஆகிட்டு இடையில வந்து 2023 எனக்கு வந்து ஒரு டீட்டெயில் வேணும். அது என்ன அப்படின்னா 2023 என் பிஸ்னஸ் அதாவது லாஸில் போணுச்சா, ப்ராஃபிட்டாக இருந்துச்சா, அப்படி ப்ராஃபிட்டாக இருந்தால் எவ்வளோ ப்ராஃபிட் ஆகிருக்கு, 2022ஓட அந்த ப்ராஃபிட்டு கூட இருக்கா குறைஞ்சிருக்கா, இதேமாதிரி டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு வந்து 2025 இப்போ தேவைப்படுது அப்படின்னா அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கணும், 2020லேயே ஒரு ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கணும். அதாவது என்னோடய பிஸ்னஸ் டிரான்சாக்ஷனை, டே டு டே டிரான்சாக்ஷனை எவ்வளோ அமௌண்ட் உள்ளே வருது, எவ்வளோ அமௌண்ட் வெளில போகுதுங்கிறத டே டு டே டிரான்சாக்ஷனை 2020லேருந்தே நான் ஸ்டார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே வந்திருக்கணும். ஸோ ரெக்கார்ட் பண்ணிட்டு வர்றப்போ நான் எப்போ வேணாலும் இப்போ 2023 2023 என் அக்கௌண்ட்ஸ் புக் எடுத்து நான் ஈஸியாக செக் பண்ணியிருக்கலாம். அப்படி ரெக்கார்ட் பண்ணணும். ஸோ அப்படி ரெக்கார்ட் பண்ணுறது தான் பார்த்திங்கன்னா இதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக ரெக்கார்டிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது கிளாஸிஃபையிங். கிளாஸிஃபையிங் அப்படின்னா உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ நான் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டேன். அப்படி ரெக்கார்ட் பண்ணுறப்போ சும்மா ரேண்டமாக ஒரு நோட்டை எடுத்து இவங்க பணம் வாங்கினாங்க, இவங்க பணம் கொடுத்தாங்க, இவ்வளோ சேல் ஆனிச்சு, இவ்வளோ பர்ச்சேஸ் ஆனிச்சு அப்படின்னு ரேண்டமாக எழுதுனா அப்படின்னா என்ன ஆகும்னா, இப்போ 2025 ஆகுது, இந்த 5 வருஷம் டிரான்சாக்ஷன் நான் எடுத்து பார்க்குறப்ப எனக்கு எதுவுமே புரியாது. ஏன் அப்படின்னா கண்ணாமண்ணான்னு எழுதியிருப்பேன். ஸோ ஒரு சிஸ்டமைஸாக இருக்காது. ஏன்னா லைப்ரரியிலலாம் பார்த்தீங்கன்னா சிஸ்டமைஸாக அடுக்கி வச்சுருப்பாங்கள்ல புக்ஸ் எல்லாம், அதேமாதிரி சிஸ்டமைஸாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எப்போ வேணாலும் அதை ரெக்கார்ட் பண்ணி பார்த்துக்க முடியும். ஸோ அப்படி சிஸ்டமைஸாக பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா அதை தான் கிளாஸிஃபைன்னு கொடுத்துருக்காங்க. அக்கௌண்ட்ஸை பொறுத்த வரையும் சில குரூப்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த குரூப்ஸ்குள்ளே சர்டன் குரூப்ஸ்குள்ளே நம்ம ஒவ்வொரு டிரான்சாக்ஷனையும் இன்க்ளூட் பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து ஈஸியாக அதை இப்போ இது வரப்போகிற காலத்தில் நம்ம அதை ஈஸியாக பார்த்துக்கலாம். ஸோ அதை தான் கிளாஸிஃபையிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த குரூப்ஸ் என்னென்னங்கிறத நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ இதுதான் கிளாஸிஃபையிங். ஃபஸ்ட்டு ரெக்கார்ட் பண்ணணும். அப்படி ரெக்கார்ட் பண்ணுறத சிஸ்டமைஸாக ரெக்கார்ட் பண்ணணும். அப்படி சிஸ்டமைஸாக ரெக்கார்ட் பண்ணுறது தான் கிளாஸிஃபையிங். மூணாவது சம்மரைசிங். சம்மரைசிங்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, the means preparing the final reports from the classified data at the end of period you create. அதாவது இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரெக்கார்ட் பண்ணியாச்சு. அப்படி ரெக்கார்ட் பண்ணதை வந்து நம்ம குரூப் வைஸ் சிஸ்டமைஸாக ரெக்கார்ட் பண்ணியாச்சு, ஓகேங்களா. அப்படி சிஸ்டமேட்டாக ரெக்கார்ட் பண்ணுறப்போ இயர் எண்ட்லேயோ இல்லை அக்கௌண்டிங் இயர் க்ளோஸ் ஆகுறப்பையோ நம்மளுக்கான சம் ரிப்போர்ட்ஸ் வரும். அந்த ரிப்போர்ட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா சம்மரைசிங். அந்த ரிப்போர்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா trial balance, profit or loss account and balance sheets. Trial பேலன்ஸை பொறுத்த வரைக்கும் அதை வந்து டெபிட்டா கிரெடிட்டு, எவ்வளோ டெபிட் இருக்குது எவ்வளோ கிரெடிட்டுங்கிறத செக் பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா trial balance. Profit or loss account அப்படின்னா நான் முதல் சொன்ன மாதிரி இப்போ 2023 ப்ராஃபிட் ஆகிருக்கா லாஸ் ஆகிருக்காங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா profit or loss account. Balance sheet, financial positions, எவ்வளோ முதல் சொன்ன மாதிரி எவ்வளோ ப்ராஃபிட்டாக இருந்தால் எவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்கு, லாஸாக இருந்தால் எவ்வளோ லாஸ் ஆகிருக்கு, ஏன் ப்ராஃபிட் ஆனிச்சு ஏன் லாஸ் ஆனிச்சுங்கிற ரீசன் ஐடென்டிஃபை பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் ஷீட். அடுத்து ரெண்டாவது மூணாவது நாலாவது பார்த்தீங்கன்னா இன்டர்பிரட்டிங். இப்போ 3 ஸ்டெப் பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு வந்து ரெக்கார்டிங், அப்புறம் கிளாஸிஃபையிங், அப்புறம் சம்மரைசிங், நாலாவது வந்து இன்டர்பிரிட்டிங். இன்டர்பிரிட்டிங் என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா, இப்போ ரிப்போர்ட்ஸ் வந்துருச்சு, சரி ஃபஸ்ட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டோம், அதை ரெக்கார்ட் பண்ணாத சிஸ்டமைஸாக ரெக்கார்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஃபோர்த் வந்து அதுக்கான ரிப்போர்ட்ஸையும் எடுத்துரும். சரி இதெல்லாம் எதுக்கு பண்ணோம் அப்படின்னா, இப்போ 2023ல் எனக்கு ப்ராஃபிட்டாக லாஸாக நான் ஐடென்டிஃபை பண்ணிட்டேன். ஒருவேளை லாஸ் ஆகியிருந்தா இப்போ நெக்ஸ்ட் இயர் நான் மூவ் ஆகும்ல. இப்போ 2024க்கு நான் மூவ் ஆகுறேன் அப்படின்னா அப்போ நான் என்ன பண்ணுவேன், லாஸாக இருந்தால் ஏன் லாஸ் ஆனிச்சுங்கிற நான் ரீசனை நான் ஐடென்டிஃபை பண்ணுவேன். அப்படி ஐடென்டிஃபை பண்ணி என்ன பண்ணுவேன், 2024க்கான பிளான்ஸை ஸ்ட்ராட்டஜியை போட ஆரம்பிச்சிருவேன். அப்படி போட்டால் தான் 2024ல் உங்களுக்கு லாஸ் ஆகாது, ப்ராஃபிட் ஆகும். அப்படி ப்ராஃபிட் ஆகிடுச்சுன்னா இப்போ அடுத்து 2025ல் ப்ராஃபிட்டு, 2024 ப்ராஃபிட்டோட அடுத்த லெவல் ப்ராஃபிட், அதாவது இன்னும் கொஞ்சம் எப்படி ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணலாங்கிற அடுத்த ஸ்ட்ராட்டஜி போட ஆரம்பிச்சிருவோம். ஸோ ஃப்யூச்சர் பிளானை டிசைட் பண்ணுறதுக்கு இந்த இன்டர்பிரிட்டிங் ஹெல்ப் பண்ணுது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம், ரெண்டாவது வந்து கிளாஸிஃபை பண்ணுறோம், அப்புறம் சம்மரைஸ் பண்ணுறோம், லாஸ்ட்டு வந்து இன்டர்பிரிட்டிங் பண்ணி ப்ராஃபிட்டை ஹை பண்ணுறோம். இதுதான் 4 ப்ராசஸ் ஆஃப் accounts. ஓகேங்களா? அடுத்தது டைப்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸ். இந்த ப்ராசஸாக சொல்லிட்டோம். சரி, இந்த ப்ராசஸ் எல்லாம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு இப்போ வரும். ஸோ அந்த ப்ராசஸ் எப்படி பண்ணுறங்கிறதுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி ஒரு 3 அக்கௌண்ட்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த அக்கௌண்ட்ஸ் எதுக்கு அப்படின்னா ஒவ்வொரு அக்கௌண்ட்ஸுக்கும் சர்டைன் ரூல்ஸ் இருக்குது. நம்ம சொல்லுவோம்ல ஒவ்வொரு மேக்ஸ் ஃபார்முலாங்கிற மாதிரி ஒவ்வொரு அக்கௌண்ட்ஸுக்கும் சர்டைன் ரூல்ஸ் இருக்குது. ஸோ ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட் டைப்ஸ் ஆஃப் accounts பார்த்துருவோம். என்னென்ன டைப்ஸ்னால் personal account, real account and nominal account. Personal account என்னென்னு பார்த்தீங்கன்னா the types: natural person, individual person, artificial person, companies, banks, organisation, representative personal accounts. அதாவது நேச்சுரல் பர்சன்னா ஒன்றும் இல்லை, இப்போ இண்டிவிஜுவல் ஒரு பர்சனை மென்ஷன் பண்ணுறது. இப்போ உங்கள் நேம் வச்சு சொல்கிற மாதிரி இந்த எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன் பாருங்களேன், ரவி, சீதா, குமார், ராஜேஷ். இதே மாதிரி ஒரு இண்டிவிஜுவல் பர்சனை மென்ஷன் பண்ணுறது நேச்சுரல் பர்சன்ஸ். ஆர்டிஃபிஷியல் பர்சன்ஸ்னால் ஒன்றும் இல்லை, ஒரு சர்டன் ஆர்கனைசேஷன்ஸை மென்ஷன் பண்ணுறது தான் ஆர்டிஃபிஷியல் பர்சன். ஓகேங்களா? இது ரெண்டும் தான் பர்சனல் அக்கௌண்ட்டை பொறுத்தவரை மெயின் திங்ஸு. ஒரு பர்சனையோ இல்லை ஆர்கனைசேஷனையோ மென்ஷன் பண்ணோம் அப்படின்னா அதுதான் பர்சனல் அக்கௌண்ட்ஸு கீழே வரும். ஓகேங்களா? அடுத்தது செகண்ட் பார்த்தீங்கன்னா ரியல் அக்கௌண்ட். ரியல் அக்கௌண்ட் அப்படின்னா ஒரு அசட்ஸையோ இல்லது ப்ராப்பர்ட்டிஸையோ மென்ஷன் பண்ணோம் அப்படின்னா அது ரியல் அக்கௌண்ட்டில் வரும். டைப்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் 2 டைப்ஸ் இருக்குது, tangible assets, intangible asset. Tangible asset பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் திங்ஸ், அதாவது ஃபிசிக்கலாக நம்மளால் உணரக்கூடிய ஒரு அசட் இருக்குது அப்படின்னா அது வந்து டேஞ்சிபிள் அசட். இன்டேஞ்சிபிள் அசட் அப்படின்னா ஒரு நான் ஃபிசிக்கல் அசட், அதாவது ஃபிசிக்கலாக உணர முடியாது, ஆனால் அதுவுமே நம்மளுக்கு ஒரு விதமான அசட் தான். எக்ஸாம்பிளுக்கு இப்போ குட்வில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? குட்வில் அப்படின்னா ஒரு கடையை இப்போ ஒரு பேசிக்காக வச்சுங்க, ஒரு கடையை நடத்துகிறீங்க அப்படின்னா ஒரு 5 இயர்ஸாக நடத்துகிறீங்க. 5 இயர்ஸாக நடத்துகிறப்ப இப்போ யாராச்சும் சொல்லுவாங்கள்ல, உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை அங்கே உள்ள கஸ்டமர்ஸோ சொல்லுவாங்கள்ல, இந்த கடையில் வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா குட்வில்.
அப்புறம் தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நாமினல் அக்கௌண்ட். நாமினல் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் the definition for accounts related to expenses or losses, incomes and gains. இதில் 4 டைப்ஸ் இருக்குது. அதாவது 4 டைப்ஸுங்கிறத 4 ஃபங்க்ஷன்ஸை இது இன்க்ளூட் பண்ணுது. ஒன்று expenses, second one losses, third one incomes, fourth one gains. எக்ஸ்பென்சஸை பொறுத்த வரையும் சேலரி, ரெண்ட்டு, எலக்ட்ரிசிட்டி. லாஸஸை பொறுத்த வரையும் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். இது எல்லாமே எக்ஸாம்பிள்ஸ் தான், இதோட இன்னும் நிறையாவே இருக்குது. லாஸஸை பார்த்தீங்கன்னா loss by fire, bad debts. இதில் பேட் டெப்ட்ஸ்ன்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா வாரா கடன் சொல்லுவாங்க தமிழில். அதாவது நம்ம ஒருத்தவங்க கடன் கொடுத்துருப்போம், பட் அவங்க அதை ரீபேமெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா பேட் டெப்ட்ஸ். இன்கம்ஸை பொறுத்த பார்த்தீங்கன்னா கமிஷன் ரிசீவ்டு அந்த இன்ட்ரெஸ்ட் ஏர்னடு. கமிஷன் ரிசீவ்டுனா உங்களுக்கு என்னன்னு தெரியும்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டியோ இல்லை ஏதோ ஒன்று சேல் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான ஒரு நம்மளுக்கான ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் வரும்ல, அதுதான் கமிஷன்ஸ். இன்ட்ரெஸ்ட்னால் இப்போ நம்ம பேங்க்கில் எஃப்டி போட்டிருக்கோம், இல்லை ஒருத்தவங்க கடன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ஒரு பர்சன்டேஜ் ஏர்ன் பண்ணுவோம்ல, அதுதான் இன்ட்ரெஸ்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கெயின்ஸ். இதை வந்து ப்ராஃபிட்டை மென்ஷன் பண்ணுறது. அதாவது ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிகிட்ருக்கோம், ஸோ அதுக்கு நம்மளுக்கு கிடைக்கிற ப்ராஃபிட் இருக்குல்ல, அதுதான் கெயின்ஸ். சரி, ஓகே. இப்போ 3 அக்கௌண்ட்ஸ் நான் சொல்லிட்டேன், அதோட ப்ராசஸ் சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு பர்சனல் அக்கௌண்ட்னா என்னென்னு சொன்னேன். அதில் 2 டைப்ஸ் இருக்குது. ஒன்று ஒரு பர்சனையிலையோ இல்லை ஒரு கம்பெனியோ மென்ஷன் பண்ணிச்சுன்னா அது பர்சனல் அக்கௌண்ட். அடுத்து ரியல் அக்கௌண்ட்டில் டேஞ்சிபிள் அசெட், அது இன்டேஞ்சிபிள் அசெட். அதாவது ஃபிசிக்கலாக டச் பண்ணக்கூடிய ஒரு சொத்து இருக்குது அப்படின்னா அது வந்து டேஞ்சிபிள் அடங்கும். இன்டேஞ்சிபிள்னு பார்த்தீங்கன்னா நான் ஃபிசிக்கலாக தொட முடியாத ஒரு நல்ல பேராக இருக்கட்டும், பேட்டர்ன்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் இன்டேஞ்சிபிளில் வரும். அடுத்தது நாமினல் அக்கௌண்ட். நாமினலை பொறுத்தவரையும் ஒரு 4 குரூப்ஸ் வரும். அது என்னென்னா எக்ஸ்பென்சஸ், லாசஸ், இன்கம், கெயின்ஸ். இது எல்லாமே நாமினல் வரும். சரி, இந்த 3 டைப்ஸ் எதுக்காக நம்ம டிவைட் பண்ணுறோம் அப்படின்னா அதை வச்சு தான் நம்ம அக்கௌண்ட்ஸையே டெரிவ் பண்ண போகிறோம். 3 டைப்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸுக்கும் ஒவ்வொரு ரூல்ஸ் சொல்லியிருந்தேன். பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா debit the receiver and credit the giver. அதாவது நம்ம பிஸ்னஸ் நடத்திட்டு இருக்கோம், ராமுங்கிற ஒருத்தருக்கு நம்ம வந்து ஒரு அமௌண்ட் பே பண்ணியிருக்கோம். ஏதோ ஒரு அமௌண்ட் இப்போ ஒரு 20,000 பே பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஸோ அதை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ராம் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காரு, ரிசீவ் பண்ணியிருக்காரு. ஸோ கிரெடிட் த கிவர் யார், நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அந்த அக்கௌண்ட்டுக்கு எப்படி அக்கௌண்ட்ஸ் போடணும் அப்படின்னா, ஜேர்னல் எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Ram account debtor to cash account. So இதுதான் ரூல்ஸ், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ டெபிட் ரிசீவர், ரிசீவ் பண்ணது யார், ராம். ஸோ ராம் அக்கௌண்ட் டெட்டாரில் போடணும். ஒரு கீவர் யார், நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதை வந்து கேஷ்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம், கேஷ் அக்கௌண்ட்டு டெட்டார். ஓகேங்களா? இதுதான் பர்சனல் அக்கௌண்ட்டோட ரூல்ஸ். அப்புறம் ரியல் அக்கௌண்ட்டோட ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா debit what's comes in, credit what's goes out. அதாவது உள் வருவனை பற்றுவை, தமிழில் சொன்னோம் அப்படின்னா உள் வருவனை பற்றுவை, வெளிச்செல்வனை வரவை அப்படின்னு சொல்லி தமிழில் ரூல்ஸ் போட்டிருப்போம். கோல்டன் ரூல்ஸோட தமிழ் வாக்கியம் பார்த்தீங்கன்னா டெபிட் வாட்ஸ் கம்ஸ் இன், உள் வருவனை பற்றுவை, கிரெடிட் வாட்ஸ் கோஸ் அவுட், வெளிச்செல்வனை வரவை. இதுதான் தமிழில். அதாவது இப்போ ஒரு ஃபர்னிச்சர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், இப்போ நம்மளுக்கு பிஸ்னஸுக்காக ஃபர்னிச்சர் வாங்கியிருக்கோம்னு வச்சுங்களேன். உள்ளே வந்திருக்கிறது furniture, furniture account debtor to வெளியில் போயிருக்கிறது என்னது, cash. So cash account credit. உள்வருவனை பற்றுவை, furniture account debtor to cash account கிரெடிட். ஓகேங்களா? இதுதான் ரியல் அக்கௌண்ட். இப்போ நாமினல் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல் எக்ஸ்பென்சஸ், கெயின்ஸ், லாஸஸ் எல்லாமே வந்து இந்த நாமினல் அக்கௌண்ட்டில் கீழே வரும். இப்போது நம்ம வந்து எம்ப்ளாய்க்கு வந்து சேலரி போட்டிருக்கோம் அப்படின்னா அது வந்து expenses. So salary account debtor to cash account, salary account debtor to cash account, debit all expenses and losses, credit all incomes and gains. So all expenses வந்து நாமினல் அக்கௌண்ட் கீழே கொண்டு வருவோம். ஸோ சேலரி போட்டிருக்கோம், அதுக்கான எக்ஸ்பென்சஸ் பார்த்திங்கன்னா salary account debtor to cash account. So இந்த மூணு ரூல்ஸ் புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. Personal account, real account, nominal account. ஓகேங்களா? பர்சனல் அக்கௌண்ட் ரூல்ஸ் என்ன? Debit the receiver and credit the giver. அடுத்து ரியல் அக்கௌண்ட்டோட டேர்ம்ஸ் என்ன? Debit what's comes in, credit what's goes out. அடுத்து நாமினல் அக்கௌண்ட்டோட டேர்ம்ஸ் என்ன? Debit all expenses and losses, credit என்னென்னு பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா கோல்டன் ரூல்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அக்கௌண்ட்ஸ்னால் என்னென்னு பார்த்தோம், அதுக்கப்புறம் அதோட ப்ராசஸ் பார்த்தோம், அப்புறம் அக்கௌண்ட்ஸோட டைப்ஸ் பார்த்தோம், ஒவ்வொரு அக்கௌண்ட்ஸுக்கும் உள்ள இண்டிவிஜுவல் ரூல்ஸ் என்னென்னு பார்த்தோம். ஸோ ஓகேங்களா? அந்த ரூல்ஸ் தான் பார்த்தீங்கன்னா golden rules. 3 types of accounts இருக்குது, 3 டைப்ஸ் ஆஃப் ரூல்ஸ் இருக்குது, 4 டைப்ஸ் ஆஃப் ப்ராசஸ் இருக்குது. ஸோ ஓகேங்களா? இந்த அப்கமிங் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஜேர்னல் என்ட்ரி எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். அண்டு அதுக்கப்புறம் லெட்ஜரு, வவுச்சரு எல்லாமே பார்ப்போம். அக்கௌண்ட்ஸோட அட்வான்ஸ் லெவல் என்னன்னு பார்ப்போம். ஸோ இதுதான் பேஸ். பார்த்தீங்கன்னா இந்த பேஸை மெமரி பண்ணிங்க, இந்த அக்கௌண்ட்ஸோட கோல்டன் ரூல்ஸை மெமரி பண்ணிங்க. அண்டு அப்கமிங் வீடியோஸில் இதை வச்சு எப்படி அக்கௌண்ட்ஸ் போடுறதுன்னு பார்ப்போம். இந்த சீரீஸோட ஃபைனல் எண்டு பார்த்தீங்கன்னா டேலி ப்ரைம் வரையும் போகும். ஸோ இதுதான் பேஸு, இதை புரிஞ்சுங்க. இதுக்கப்புறம் மேனுவலாக எப்படி அக்கௌண்ட்ஸ் போடுறதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் டேலி ERP 9 பார்ப்போம். லாஸ்ட்டாக டேலி ப்ரைம் பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த சீரீஸ் கண்டினியூ ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அப்கமிங் வீடியோஸில் இன்னும் மோர் தென் பார்ப்போம். ஓகேங்களா?